சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சென்னையிலிருந்து 3 நாட்களில் 3.32 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையிலிருந்து 3 நாட்களில் 3.32 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணித்துள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் இது குறித்து அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், tamilnadu அரசு போக்குவரத்து துறையின் சார்பில் வார விடுமுறை, பௌர்ணமி மற்றும் tamil வருடப்பிறப்பு முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு பேருந்துகளின் இயக்கம் நேற்று, அதாவது 12/4/2025 நள்ளிரவு 24 மணி நிலவரப்படியும் மற்றும் இன்று 13/4/2025 அதிகாலை 2 வரை வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையான 2092 பேருந்துகளில் 2092 பேருந்துகளும் 1153 சிறப்பு பேருந்துகளும் ஆக 3245 பேருந்துகளில் 1,78,475 பயணிகள் பயணம் செய்தனர். மேலும் 11/4/2025 அன்று தினசரி இயக்கக்கூடிய பேருந்துகள் 2092 மற்றும் 712 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு 1,54,220 பயணிகள் பயணம் செய்தனர். ஆக கடந்த 11/4/2025 முதல் இன்று 13/4/2025 அதிகாலை 2 மணி வரை 6049 பேருந்துகளில் 3,32,695 பயணிகள் பயணித்துள்ளனர். இவ்வாறு தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் நேற்று 12/4/2025 பௌர்ணமியையொட்டி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு 877 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், tamilnadu அரசு போக்குவரத்து துறையின் சார்பில் வார விடுமுறை, பௌர்ணமி மற்றும் tamil வருட பிறப்பு முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு பேருந்துகளின் இயக்கம். மேலும் சென்னையிலிருந்து 3 நாட்களில் 3.32 லட்சம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணித்துள்ளதாக அரசு போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.